வணக்கம் New impulse மெம்பர்ஸ்க்கு. மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க என்னுடைய சொந்த தயாரிப்பு HSR and multipurpose. இதை வச்சு நான் ஒரு bathroom க்ளீன் பண்ண போகிறோம். அதை நீங்கள் இப்போ ஃபுல்லாக பார்ப்பீங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்கிறத லைவாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஒரு முஸ்லீம்காரங்க வீட்டில் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். தரையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு 4-5 வருஷமாக க்ளீன் பண்ண அவங்களுக்கு ஐடியாவும் இல்லை, எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியல. டைல்ஸை மாற்றலாம் அப்படின்ட்டு எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இல்லை வேண்டாம், நான் உங்களுக்கு 100% புதுசாக கண்ணாடி மாதிரி க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்க்குறது எல்லாமே தரையில் உப்பு கரை, நாள்பட்ட கரை, கடினமான கரை. ஒரு bathroom க்ளீனிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிற நான் சொல்கிற ஒரு ஐடியா, உங்கள் bathroom க்ளீன் பண்ணும்போது கட்டாயமாக ப்ளீச்சிங் பவுட்ரு ஆசிட்டு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் கரைகளை நீக்காது, கரைகளை பிடிச்சி வச்சுக்கிட்டு கூட கொஞ்சம் கரைகளாக ஆக்கும், டைல்ஸை வீணாக்கிறோம். இப்போது எங்களுடைய HSR அந்த hard stain remover அதை இப்படி அப்ளை பண்ணிவிட்டு இந்த முறை அடங்கும். முறை அடிக்கும்போது அது அடங்கின பிறகு தேய்ச்சோம்னா இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்களே சிம்பிளாக பாட்டில் வாங்கிட்டு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். எத்தனை வருஷம் கரையாக இருந்தாலும் பரவாயில்ல, 20 வருஷம் 30 வருஷம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஈஸியாக உங்கள் பாத்ரூமை பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இந்த மாதிரி அண்ணன் தேய்க்கிற மாதிரி இரும்பு நாரோ இல்லை அந்த டைல்ஸோட சர்ஃபேஸ் என்ன இது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்புத்தாள் இரும்பு நாரை வச்சு தேய்ச்சோம்னா ரொம்ப ஈஸியாக எத்தனை வருஷம் கரையாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். எப்போதுமே ஒரு bathroom க்ளீன் பண்ணும்போது தரையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு கிடையாது. அது ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த இடத்துல வந்து தரை வந்து எங்களுக்காக எங்களை நாங்கள் க்ளீன் பண்ணணும்னு சொல்லி ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ட்ரையாக விட்டுருந்தாங்க. அதனால் ட்ரையாக இருக்கும்போது இந்த ஸ்டெயின் லிக்விட் hard stain ரிமூவரை அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால தரையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு செவுரு க்ளீன் பண்ணும்போது செவுரு க்ளீன் பண்ணுற அந்த ஈரப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அந்த ஒரு கான்செப்டில் தான் இப்போ இந்த தூத்துக்குடிக்காரனை ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ பார்க்குறது வாஷ் பேசன். பாருங்கள் எவ்வளோ உப்பு கரை அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு 2-3 வருஷமாக இதுக்கு எவ்வளோ லிக்விட் வாங்கி முடியல, க்ளீன் பண்ண போக மாட்டேக்கு, மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது நாங்கள் hard stain remover எங்கள் New impulse ப்ராடக்டை அப்ளை பண்ணி ஜஸ்ட்டு ஊற கூட விடலை, அப்ளை பண்ணி 5 நிமிஷத்தில் தேய்ச்சி தொடச்சி விட்டது தான். ரொம்ப ஈஸியாக புதுசாக ஆயிடுச்சு. இனி அவங்களுக்கு புது வாஷ் பேசன் வாங்க தேவையில்லை. இப்போ இனி தரையை முடிச்சாச்சு. இப்போ செவுரு வந்திருக்காங்க. செவுரு வந்து ரொம்ப ஈஸிங்க. நாள்பட்ட கரை, உப்பு கரை எங்கெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாக பழைய ப்ரெஸ்ஸை வச்சு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். இப்போ பார்த்துருக்கீங்களா எவ்வளோ செவுரு ஒரு சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இப்படி அவங்களுக்கு வந்து அனுபவம் இருக்கிறனால ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. புதுசில் எப்படின்னா ரெண்டு ரெண்டு கல் 4 கல் அப்ளை பண்ணி தேய்ச்சி தொடச்சி அப்படி போகும்போது தான் ரிசல்ட்டு 100% தெளிவாக வரும். நம்ம தரையை முடித்தாச்சு. இந்த கோப்பையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாம் அவங்க வந்து க்ளீன் பண்ண தெரியாமல் மோசமாக்கியிருக்காங்க. இதையும் புதுசாக்கிடலாம். இப்போ நீங்கள் வாளி பார்க்குறீங்க. வாளி வாங்கி 4 வருஷம் ஆச்சுன்னாங்க. அந்த உப்பு கரை இந்த வாளிலாம் ரொம்ப ஈஸியாக நம்ம ஹார்டு ஸ்டெயின் ரிமூவரை வச்சு க்ளீன் பண்ணலாம். அண்ணன் க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஜஸ்ட் அப்ளை பண்ணி இரும்பு நார், அதாவது ஸ்க்ரப்பர் சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா வாளி புதுசாக போகுது. இந்த லிக்விட் வந்து ஆசிட் கிடையாது, ஆசிட் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து 4 முள் ஆசிட்னால் இந்த மாதிரி ஒரு பழைய பெயிண்ட் ப்ரெஷ்ஷை உள்ள தொட்டாலே அந்த முடி கருகிரும், இலகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆசிட் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு கெமிக்கல், ஒரு 6 மூலப்பொருள் சேர்த்து நான் ரெடி பண்ணுறதுனால இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ஆகிடுச்சி, புது வாளி ஆகிடுச்சி. நீ அவங்க வாளி புதுசாக வாங்க வேணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி உங்களுடைய பாத்ரூமில் தரை, செவுரு, கோப்பை, கதவு, நல்லி எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக புதுசாக மாற்றலாம். உங்களுக்கு லிக்விடு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடலாம். ஒரு பாட்டில் 100 வாங்க. வணக்கம். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டு bathroom க்ளீன் பண்ணணும் அப்படின்னா எங்ககிட்ட லேபர் இருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஆள் அனுப்பி விடுவேன். எங்களுக்கு வந்து நாள் கூலி தாங்க. ஒரு பாத்ரூமுக்கு 500 1000 ரேட்டு பேசுகிற ஆட்கள் கிடையாது.